யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
மேலே கேட் வால அடைச்சாச்சு. எப்படியோ என் குட்டிமா இப்ப சவுண்டு போடுவா, நான் உள்ள போறேன், அவளை அப்படியே அள்ளிக்க போறேன்.
ஐயோ மச்சான், பங்கு, அண்ணி, யாராவது வாங்க. ஹலோ, யாராவது வாங்க. சோப்பெல்லாம் போட்டு கண்ணெல்லாம் எரியுது, யாராவது வாங்க.
ம் ஆதி, பெர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணு. குட்டிமா என்னாச்சுடி, ஏன் இவ்வளவு சத்தம் போடுற?
நீங்களா? அண்ணிய வர சொல்லுங்களேன். குளிச்சிட்டு இருக்க குளிச்சிட்டு இருக்க தண்ணி ஸ்டாப் ஆயிருச்சு, என்னன்னு பாருங்க.
ஓ அதுவா, அது ஒண்ணும் இல்ல, மேல லேசா பைப்பு உடைஞ்சு தண்ணியெல்லாம் வெளியே போயிருச்சு. இரு, பிளம்பரை கூட்டிட்டு வந்து சரி பண்ணிடலாம்.
என்னது, பிளம்பரை கூட்டிட்டு வந்து சரி பண்ண போறீங்களா? மச்சான், எங்கேயாவது தண்ணி இது பிடிச்சி வச்சிருந்தா எடுத்துட்டு வாங்க, எனக்கு கண்ணெல்லாம் எரியுது.
ஏய் எப்படி தண்ணி உடனே வரும்? இரு, பிளம்பரை கூட்டிட்டு வந்து சரி பண்ணிடலாம், அதுக்கப்புறம் தண்ணி வந்துரும், குளிச்சுட்டு வா.
ஐயோ, அது வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. நான் டவலை வச்சு என் ஃபேஸை மட்டும் துடைக்கிறேன், நீங்க எப்படியாவது தண்ணியை மட்டும் கொண்டு வாங்க ப்ளீஸ்.
அச்சோ குட்டிமா, நீ இவ்ளோ துடிக்கிறியே, என்னால தாங்கிக்க முடியல. சரி ஒண்ணு பண்றேன், நான் என்னோட பாத்ரூம்ல ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சு வச்சிருந்தேன், அதை வேணா கொண்டு வரட்டுமா?
தயவு செஞ்சு முதல்ல போய் எடுத்துட்டு வாங்க.
டே ஆதி, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா, இன்னைக்கு உன் காட்டுல மழை தான், இன்னைக்கு ஒரு கை பாத்துடலாம். அச்சோ வெக்க வெக்கமா வருதே.
மச்சான் மச்சான், எடுத்துட்டு வந்துட்டீங்களா இல்லையா?
ஆ வந்துட்டு குட்டிமா, இரு உள்ள வந்து குடுக்கறேன்.
என்னது, உள்ள வர போறீங்களா? உங்களை கொன்றுவேன். அங்கே வச்சுட்டு ரூமை விட்டு வெளியே போங்க, நான் எடுத்துக்கிறேன்.
முடியாது அப்படின்னா இந்த தண்ணியை நானே ரிட்டர்ன் கொண்டு போயிடுறப்பா, உள்ள வந்து நானே வந்து வைக்கிறேன், அப்புறம் நீ எடுத்துக்கோ. ராமேஸ்டி குட்டிமா, நான் எதையும் பார்க்கவும் மாட்டேன், நான் வேணா கண்ண முடிக்கிறேன்.
மச்சான் விளையாடாதீங்க, ஒழுங்கா போயிருங்க.
அடி பொண்டாட்டி, உன் கூட விளையாடாம நான் வேற யார் கூடடி விளையாடுறது?
மச்சான் போயிட்டீங்களா இல்லையா? போங்க.
சரி குட்டிமா, நீ இவ்வளவு தூரம் சொல்றனால நான் போறேன், நீ வா.
ம், போயிருப்பாரா? மச்சான் மச்சான் போயிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அச்சோ, நீங்க இன்னும் போகலையா? உங்களை மச்சான் ரூமை விட்டு வெளியே போங்க.
ஏய் குட்டிமா, இந்த பக்கெட் தண்ணியெல்லாம் உன்னால தூக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும், அதாண்டி நானே உள்ள தூக்கிட்டு வந்து உன்னை அப்படியே குளிப்பாட்டி விட்டுறேன்.
என்னது, குளிப்பாட்டி விட போறீங்களா? உங்களை தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க.
சரி நான் போறேன், இந்த பக்கெட்டை தூக்கிட்டு போய் பார்க்கலாம்.
அது அது வந்து நான் எப்படியாவது தூக்கிக்கிறேன், நீங்க ரூமை விட்டு வெளியே போனா மட்டும் போதும். போங்க மச்சான், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, போங்க.
ஏய் ரொம்ப பண்ணாதடி, சின்ன வயசுல இருந்து ஒரே வீட்டுலதான் வளர்றோம். சின்ன பிள்ளையில நீயும் நானும் ஒன்னா குளிச்சிருக்கோம்.
யோ யோ யோ, எட்டு வயசுல நடந்ததெல்லாம் இப்ப பேசுற? ஐயோ போயா.
அச்சோ போறேன்டி, விரட்டாத. இந்த தண்ணியை உள்ள கொண்டு வந்து வச்சுட்டு அப்புறம் போறேன்.
சரி, சீக்கிரம் வச்சுட்டு கிளம்புங்க.
குட்டிமா, வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், கழுத்தை அந்த பக்கமா திருப்பி வச்சிருக்க, கொஞ்சம் திரும்படி.
அதெல்லாம் ஒண்ணு முடியாது. நீங்க தான் தண்ணியை வச்சுட்டீங்களே, கிளம்புங்க.
அட என்ன குட்டிமா, அத்தான் இவ்ளோ ஆசையா உனக்காக தண்ணி கொண்டு வந்திருக்கேன், அப்படியே குளிப்பாட்டி விட்டுட்டு போயிடுறேனே.
மச்சான், இங்க இருந்து ஒழுங்கா கிளம்பிருங்க. இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன்.
ஏ பொண்டாட்டி, உன் மேல எனக்கு உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
உரிமை இருக்கா இல்லையான்னு பட்டிமன்றம் வெளியே போய் வச்சுக்கலாம். இங்க எதுவும் வேணாம், நீங்க கிளம்புங்க.
ஆதி, இப்படியே மெயின்டைன் பண்ணு. மேடம் வெக்குப்படுறனாலதான் இப்படி பொறுமையா பேசிக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா இந்நேரம் காய்ச்சி மூச்சுன்னு கத்திருப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாம். ஏய் குட்டிமா, திரும்பி ஒரு நிமிஷம் பாருடி, பாருங்கிறல்ல.
முடியாது, நீங்க வெளியே போங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீங்க போங்க.
அதுக்கு ஏண்டி வா இப்படி டைப் அடிக்குது, குளிருதா? நான் வேணா வந்து அணைச்சுக்கவா?
மச்சான், இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு, வெளியே போங்க.
இங்க பாரு குட்டிமா, வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. உனக்காக நான் புடிச்சு வச்ச தண்ணியை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடு, கிளம்புறேன்.
எதுவா இருந்தாலும் வெளியே வந்து கொடுக்குறேன். நீங்க இப்போ வெளியே போங்க.
என்னடி கொஞ்சம் கொலையிற மாதிரி இருக்கு.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு தண்ணி வேணாம், ஒண்ணு வேணாம், நான் இப்படி இருந்துக்கிறேன், நீங்க போங்க.
சரி சரி போறேன், ஆனா அத என் கண்ணை பார்த்து சொல்லு.
ஆ, அதெல்லாம் முடியாது, எனக்கு வெக்கமா இருக்கு, போங்க மச்சான்.
அதுதாண்டி என் கண்ணை பார்த்து சொல்லு, போறேன். என்ன குட்டிமா இப்ப சொல்லு, நான் போகவா?
இப்போ எதுக்கு நீங்க வாய்ஸை மாத்திலாம் பேசுறீங்க? போங்க.
ஏய் போயிருவண்டி, அப்படி வா வலிக்கு. ஆதி, இன்னைக்கு உன் காட்டுல மழை தாண்டா. எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். இங்க பரவாயில்ல, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம், ஒன்னும் தப்பு இல்ல. என்ன இருந்தாலும் இவ ஏன் பொண்டாட்டி தானே. என்னடி போ போன்னு விரட்டிட்டே இருந்த, இப்போ இவ்ளோ நெருக்கமா நிக்கிறீங்க?
இப்பவும் அதுக்கு தான் பக்கத்துல வந்தேன், வெளியே போங்க.
சரி அதுவும் கரெக்டு தான். என்ன இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி என் குட்டிமாவா இருந்தாலும் தொடுறது தப்பு தான். நான் போறேன்.
நமக்குள்ள எதுவும் தப்பில்லை. நீங்க எனக்கு குளிப்பாட்ட தானே வந்தீங்க, அதை பண்ணிட்டே போங்க.
ஆதி சாதிச்சுட்டடா. இல்ல குட்டிமா, என்ன இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பில்ல.
நான் தான் சொல்லிட்டேனே, எதுவும் தப்பில்லை.
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிட சொன்னால் சரியா சரியா?
ஏய் என்னடி ஓடிட்ட?
முடிஞ்சா பிடிச்சு நிறுத்தி அப்புறம் எடுத்துக்கோங்க.
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிட சொன்னால் சரியா சரியா?
ஓ இந்த ஆதிக்கிட்டேவா? மவளே ஈரடி.
கட்டிலில் இருவரும் குழந்தைகள்.
ஏய் குட்டிமா ஓடாத, அப்புறம் கீழே விழுந்துட்டீனா அவ்வளவுதான்.
ஆஹா, முடிஞ்சா பிடிச்சுக்கோங்க.
ஏய் ஓடவாடி செய்யற ஒன்ன.
நான் தான் சொல்லிட்டேனே, உங்களுக்கு முடிஞ்சா என்ன பிடிச்சு நிறுத்தி எடுத்துக்கோங்க. ஆ மச்சான். ஏய்
இவனுக்கு நின்னுட்டே தூங்கிட்டு இருக்கான், இவ வேற கத்திட்டே இருக்கா.
ஐயோ எனக்கு கண்ணெல்லாம் எரியுது, யாராவது வாங்க.
பங்கு என்னாச்சு?
ஐயோ பங்கு வந்துட்டீங்களா? எனக்கு ஒரு பக்கெட் தண்ணி மட்டும் கொண்டு வாங்க. ஐயோ கண்ணெல்லாம் எரியுது, பைப்ல தண்ணியே வரல.
ஓ இவ்வளவுதானா? தண்ணி உன் டோருக்கு வெளியே தான் இருக்கு, எடுத்துக்கோ.
ரொம்ப thanks பங்கு.
சோ குட்டிமா ஈரடி. ஏய் ஈரடி. ஏய் டேய் அவ தண்ணி தண்ணின்னு கத்திக்கிட்டு இருக்கா, நீ கண்ணு மூடி கனவு கண்டுட்டு இருக்க. என்னது கனவா? ஆமா இங்க இருந்து பக்கெட் எங்க? அவ கத்திட்டே இருந்தா நான் தான் கதவு கிட்ட வச்சேன், எடுத்துக்கிட்டா. என்னது எடுத்துக்கிட்டாளா? யோ மாம்சு, உன்னை மாம்சு மாம்சுன்னு கூப்பிடுறனே, என்னைக்காவது அதுக்கான வேலையை பாத்திருக்கியாடா நீ? என்னது மாம்சா இருந்தா மாமா வேலை பார்க்கணுமா? அடேய் யோ ஒழுங்கா இங்க இருந்து போயிரு, அக்கா புருஷனாச்சேன்னு அடிக்காம விடுறேன். ஆதி எதுக்கு இப்படி கோவப்படுற? தங்கச்சி தண்ணி கேட்டாலுமே எடுத்து கொடுத்தேன், இதுல என்னடா தப்பு இருக்கு? நான் எவ்வளவு அழகா பிளான் போட்டு என் காதலுக்கு தண்ணி ஊத்தி வளர்க்கலான்னு பார்த்தா இப்படி மொத்தமா நாசம் பண்ணிட்டீங்களே. அச்சச்சோ ஆதி இவ்வளவுதானா? இப்ப ஒரு பிரச்சனை இல்ல, நான் வேணும்னா பங்கிட்டு திரும்ப அந்த தண்ணியை வாங்கி கொடுத்துருவா, நீ கொண்டு போய் கொடுத்துருவா. மாம்சு அக்கா புருஷனாச்சுன்னு உங்களை சும்மா விடுறேன், இல்லனா கொலை வெறியில இருக்கேன், ஒழுங்கா இங்கிருந்து ஓடிருங்க. <laughs> சரி ஆதி, நீ ரொம்ப நல்ல மூட்ல இருக்க, நம்ம அப்புறமா பார்க்கலாம், வரேன். ச்சே எவ்வளவு கஷ்டப்பட்டு பிளான் போட்டோம், எல்லாம் வீணா போச்சு. ஹம்.
மகமா வாங்க பாட்டி. என்ன சமைச்சு முடிச்சிட்டீங்களா? நான் வந்து சாப்பிடணும் அதானே? அதே வேண்டாம், சரி வா வந்து சாப்பிடு. பாட்டி நீங்க சமைச்சு வச்சிட்டீங்கல்ல, நான் பசிக்கும் போது சாப்பிட்டுக்கிறேன், நீங்க கிளம்புங்க. சரிடா தங்கம், நான் வீட்டுக்கு போறேன், நேரமாச்சு. அம்மா அப்பா வரதுக்கு நேரம் ஆகும்னு சொன்னாங்க. ஆ ஆமா பாட்டி, ஏதோ பிசினஸ் மீட்டிங்கா, அதனால வரதுக்கு டைம் ஆகும்னு சொன்னாங்க. சரிடா, அப்போ ஒன்று பண்ணு, வீட்டை பூட்டிட்டு பத்திரமா இரு, நான் கிளம்புறேன். இங்கேயே கூட தங்கிடுவேன். ஆனா இன்னைக்கு என் பேரனும் பேத்தியும் எங்க கூட தான் இருந்தாகணும்னு அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க, அதனால தான் கிளம்ப வேண்டியதா இருக்கு. சாரிடா தங்கம். பரவாயில்ல பாட்டி, நீங்க கிளம்புங்க. காலையில இருந்து இங்கே தான் வேலை பாக்குறீங்க, இங்கே தான் இருக்கீங்க. உங்களுக்கும் உங்க குடும்பத்தோட இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல, போயிட்டு வாங்க. ம் சரிடா. நீ இப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போதே என் மனசுக்கும் சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்கும் அந்த யுவன் தம்பி தானே காரணம். ஆமா பாட்டி, அவங்க என் மேல பாசமா இருக்காங்க. அவங்க தங்கச்சியும் அப்படிதான், அவங்க குடும்பமே அப்படிதான். எனக்கு நல்லா தெரியுமாடா. என்ன பணங்காசுக்கு தான் கொஞ்சம் குறைச்சல். ஆமா பாட்டி, பணம் இருக்கிற இடத்துல குணம் இருக்காது, குணம் இருக்கிற இடத்துல பணம் இருக்காது. ஆனா தங்கம், இந்த ரெண்டுமே உன்கிட்ட இருக்கு.
நீ என்னதான் பணக்கார பிள்ளையா இருந்தாலும் இது வரைக்கும் யாரையும் மதிக்காம நடந்துக்கிட்டது இல்ல. எல்லார் மேலையும் அன்பா இருக்க. உங்க அப்பா அம்மா பாசத்துக்காக ஏங்கிட்டே இருந்தாலும் அவங்க கிட்ட மரியாதை குறைச்சலாம் நடந்ததே இல்ல. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு உங்க அப்பா அம்மா உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும். அச்சோ, அப்படிலாம் இல்ல பாட்டி. சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் டோர் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் என் ரூம்ல இருந்த ஆர்ட் போர்டு எங்க? போர்டா? ஓ, அந்த படம் வரைவியே அதுவா? அது அந்த ஸ்டோர் ரூம்ல இருக்குடா. நான் வேணா எடுத்து கொடுத்துட்டு போட்டுமா? இல்ல பாட்டி பரவாயில்ல, நானே எடுத்துக்கிறேன். ஆமா, ஸ்டோர் ரூம் சாவி உங்ககிட்ட தானே இருக்கு? ஆமாடா தங்கம், கிச்சன் செல்ஃப்ல வச்சிருக்கேன், எடுத்துக்கோ. அப்புறம் ஸ்டோர் ரூம்குள்ள போனீன்னா அந்த டோர் இருக்குல்ல, அதை பாதியை க்ளோஸ் பண்ணு, முழுசா மூடிடாத, அப்புறம் உன்னால திறக்கவே முடியாது. ம் சரிங்க பாட்டி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க. இப்பவே எனக்கு தேவைப்படாது, நான் தேவைப்பட்டா உள்ள போய் எடுத்துக்கிறேன். ஆ சரிடா, சரி பார்த்து இருந்துக்கோ, நான் வரேன். ம் சரிங்க பாட்டி. எப்படியும் ஒர்க்கில் பிஸியாக இருப்பாரு, இப்போதைக்கு ஃபோன் எடுக்க மாட்டாரு. இப்போ என்ன பண்ணலாம்? போர் அடிக்குதே, படித்து முடிச்சிட்டோம். டிவி, ஃபோன், ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம். பேசாமல் ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். நம்ம வரைஞ்சிட்டு இருக்கும்போது தான் நம்ம மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். யுவன், எங்கே உன் பைக்கு காணோம்?
அந்த சைடு ஓரமாக போட்டிருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு எந்த டெலிவரியும் வரல, அதனால தான்.
ஓ அப்படியா? என் ஏரியாவில் நான் ரெண்டு மூணு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சரி டைம் ஆச்சுல, நீயும் ஓனர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பு.
அதுவும் கரெக்டு தான். இதுக்கு மேலே எங்கே ஆர்டர் வரப்போகுது, வா கிளம்பலாம்.
இதுக்கு முன்னாடி ஒரு டீ சாப்பிட்டுட்டு போலாமா? எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
நானே சொல்லணும்னு நினச்சேன். சரி நான் போய் ஆர்டர் பண்ணிட்டு வரேன்.
அட இருடா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்ன ஒரு அதிசயம், என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து இப்போ வரைக்கும் ஒரு கால் மெசேஜ் ஒன்றத்தையும் காணோம். ஏ லூசு, சத்தம் இல்லாம தான் குடியேன்.
அட போடா, எனக்கு இப்படி குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்கும்.
ம், மாடு கழனி தண்ணி உரியிற மாதிரி சவுண்ட் வருது. ஒழுங்கா சத்தம் இல்லாம குடி.
ஏய், உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா அந்த பக்கம் போய் குடி. ஆளை பாரு ஆளை.
எம்மா தாய், எப்படியோ குடிச்சு தொலை. சரி சீக்கிரம் குடி, காஃபி ஆறிற போகுது, அப்புறம் கிளம்பலாம்.
ம் குடிக்கிறேன். ஏன் வீட்டுக்கு போய் மகா கிட்ட ஃபோன் பேசணும், அவ்வளோ அவசரம்?
பின்ன நான் வேலையில இருக்கேன்னு சொல்லி என்ன அவ டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. ஸோ அவளுக்கான ஸ்பேஸ் நான் கொடுக்கணும்ல.
யுவன், எப்படிடா நீ எப்படி இப்படி இருக்க? உன் ஃபேமிலியில ஒருத்தங்க கால் பண்ணி மெசேஜ் பண்ணா கூட நீ உடனே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்ட. ஆனா மகா ஒரு கால் இல்ல மெசேஜ் ஏதாவது பண்ணா உடனே ரிப்ளை பண்ற. அவளோட மெசேஜ்க்கு மட்டும் செப்பரேட்டா ஒரு டோன் செட் பண்ணிருக்க. ஸோ அதை நோட் பண்ணி கரெக்டா ஃபோன் எடுக்கிற.
அதுக்கு ரீசன் மகா எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல்.
அதான்டா ஏன்?
இப்போ என் தங்கச்சி கால் பண்றானவே, மிஞ்சி மிஞ்சி போனா அண்ணே ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வா இதைத்தான் சொல்லுவா. அதை தாண்டி வேற எதுவும் கேட்டுக்க மாட்டா. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே அதை எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி அதை சால்வ் பண்ணிக்குவா. ஆனா மகாக்கு அப்படி இல்லை. அவ தனியா இருக்கும்போது ஓவர் திங்க் பண்ணி ஏதாவது யோசிச்சானா அவளுக்கு ஃபிக்ஸ் வரும், மயக்கம் வரும். ஸோ அந்த டைம்ல என்கிட்ட பேசணும்னு கால் பண்ணுவா. நானும் எடுக்கலைன்னா அவ மனசு ரொம்பவே உடஞ்சிரும்.
நம்ம கிட்ட எது இல்லையோ அதை தான் மனசு தேடும். என்ன பாரு, எனக்கு என் அம்மா இல்லை, என் அப்பா மட்டும்தான். அவரும் குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்தே கிடப்பாரு. அதனால பண தேவைக்காக வேலைக்கு போறேன். ஆனா மகாக்கு அப்படி இல்லை. அவளுக்கு பணம் தேவைக்கு மீறியே இருக்கு. நினைச்சதெல்லாம் உடனே கிடைச்சிரும். இப்படிப்பட்ட இடத்துல இருந்துட்டு அவளுக்கு எதுக்கு மன அழுத்தம்லாம் வருது?
ஸ்வாதி, விஜய் ஆண்டனி தெரியும்ல?
ஆ தெரியுமே, பிச்சைக்காரன் படத்துல நடிச்சிருக்கார்ல, அவர் தானே?
ஆ, அவரே தான். அவரோட பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. சேம் மன அழுத்தம் தான் காரணம். அவ்வளோ பெரிய பணக்காரர், அவ்வளோ பெரிய ஆக்டர், தேவையான அளவுக்கு பணம் சொத்தெல்லாம் இருக்கு. ஆனா அவரோட பொண்ணே மன அழுத்தத்துல இறந்து போச்சு. அவரோட இன்டர்வியூ, ஸ்பீச் எல்லாமே பாரு, அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும். கேட்குறவங்களுக்கு அவ்வளோ இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஆனா அவரோட பொண்ணே மன அழுத்தத்துல இறந்து போச்சு. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? எவ்வளோதான் பணம் இருந்தாலும் சரி, நமக்கு எவ்வளோதான் வேலை இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைங்க கிட்ட கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசணும். அவங்க நம்ம கிட்ட பேசுறதுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். ஆனா இது யாருமே பண்றதில்ல. பணம் பணம்னு ஓடி யாருக்கு சேர்க்கிறோம் எதுக்கு சேர்க்கிறோன்னே தெரியாம ஓடி ஓடி கடைசியில குழந்தைங்களை தொலைச்சிருவாங்க. இப்போ கிட்டத்தட்ட மகாவோட நிலைமையும் அப்படிதான். அதனாலதான் மகா எப்ப கால் பண்ணாலும் எப்ப பேசணும்னு நினைச்சாலும் சரி, நான் உடனே ஃபோன் எடுத்து பேசிடுவேன்.
ம், அவளுக்கு துணையா நீ இருக்கல்ல யுவன், கண்டிப்பா தப்பான எந்த முடிவும் அவ எடுக்க மாட்டா.
சரி சரி, சீக்கிரம் காஃபி குடி, கிளம்பலாம்.
இவ்வளோ இருட்டா இருக்கு. பாட்டி இங்கே தானே எங்கே இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா ரூமே எம்டியா இருக்கு. அச்சோ, இப்போ என்ன பண்றது? சரி, நம்ம இங்கிருந்து வெளியே போலாம், அப்புறமா எடுத்துக்கலாம். ஓ, ஒரே டஸ்ட். ஐயோ, டோர் லாக் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்றது? நல்ல வேளை ஃபோனையாவது கையில கொண்டு வந்தோமே. ஓ மகா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஐயோ, இப்போ என்ன பண்றது? முதல்ல அம்மாக்கு கால் பண்ணலாம். இல்ல இல்ல, பிஸ்னஸ் மீட்டிங்ல இருந்துட்டு ஃபோன் எடுக்க மாட்டாங்க. என்ன பண்றது? அப்பாக்கு கால் பண்ணலாம். சோ, not ரீச்சபிளா. இப்போ என்ன பண்றது? அடுத்து இல்ல இல்ல, அம்மாக்கே எதுக்கும் ஒரு தடவை கூப்பிட்டு பார்ப்போம். இங்க தனியாக வேற என்னால இருக்க முடியாது. மூச்சு வேற முட்ட ஆரம்பிக்குதே. கால் பண்ணிடலாம். ஃபோனை வேற எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்றது? அம்மா அம்மா. மகோ, பிசினஸ் மீட்டிங், போனை வை. ஒரு தடவை எடுக்கலைன்னா புரிஞ்சுக்க மாட்டேன். திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டு போனை வை. இதுக்கப்புறம் கூப்பிடக்கூடாது. சோ, தலை வேற சுத்துற மாதிரி இருக்கே. இவனுக்கு கால் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு மெசேஜாவது பண்ணிடலாம். அதான் கரெக்டா இருக்கும்.
பாரா, இப்பதான் மகாவை பத்தி பேசிட்டு இருந்தோம், கரெக்டா மெசேஜ் வந்துருச்சு. நூறு ஆயுசுடா அவளுக்கு.
எமர்ஜென்சியா? எமர்ஜென்சின்னு மெசேஜ் பண்ணிருக்கா. இப்படி இது வரைக்கும் பண்ணதே இல்லையே. சரி நீ கிளம்பு, நான் அவசரமா போகணும்.
அடே என்னாச்சுடா, ஒரு மெசேஜை பார்த்துன்னு இப்படி பறக்குற?
இல்ல மகா எமர்ஜென்சின்னு மெசேஜ் பண்ணிருக்கா, இது வரைக்கும் இப்படி பண்ணதே இல்லை, அதான் பயமா இருக்கு.
ஏய் யுவன், சும்மா உங்ககிட்ட விளையாட போறாளா இருக்கட்டும், நீ பாட்டுக்கு அவங்க வீட்டு முன்னாடி போய் நின்றாத, அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட மாட்டிப்ப.
இல்ல இல்ல இப்படிலாம் அவ விளையாடக்கூடிய ஆள் இல்ல, ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும், நான் போறேன்.
சரி சரி பதறாத, நீ இப்படி பதட்டத்துல வண்டி ஓட்டிட்டு போனீன்னா சரியா இருக்காது. நானும் வரேன், நான் நம்ம ஸ்கூட்டிலே போயிடலாம்.
இல்ல இல்ல நான் என் பைக்ல போய்க்கிறேன், நீ கிளம்பு.
யுவன் நீ பதட்டமா இருக்க, இந்த மாதிரி நேரத்துல பைக் ஓட்டினா அது சரிப்பட்டு வராது. நானும் உன் கூட வரேன். ஒருவேளை அங்க பிரச்சனையா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ மட்டும் போனீன்னா அவங்க பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க? நான் பொண்ணு, நான் எப்படியாவது பேசி சமாளிச்சுக்கிறேன்.
சரி அதுவும் கரெக்டு தான், வா போலாம்.
உன் பைக் அங்க ஓரமாக தான் நிக்குது, நான் ஓனர்கிட்ட சொல்லிட்டு வரேன், அவர் பார்த்துப்பாரு. நீ என் ஸ்கூட்டிலே வா, நானே ஓட்டுறேன். என்ன இவன் மகாவை எங்கேயுமே காணோம், ஒருவேளை சும்மா உன்னை பிராங்க் பண்ணியிருப்பாளோ?
இல்ல ஸ்வாதி, அப்படிலாம் இருக்காது, இங்கே தான் எங்கேயாவது இருப்பா.
டேய் நான் மேலே போய் ஒரு ரூம் வரைக்கும் செக் பண்ணிட்டு வந்துட்டேன், எல்லா ரூமும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே இல்லை. ஒன்று பண்ணு, அவளுக்கு கால் பண்ணி பாரு, அவ ஃபோன் ரிங் ஆகும்ல, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமால, ஆ இரு இப்பவே பண்றேன்.
யுவன் சவுண்ட் இங்கே தான் எங்கேயோ கேட்குது, பக்கத்துல தான் எங்கேயோ ஃபோன் கிடக்குன்னு நினைக்கிறேன், வா போய் பார்க்கலாம். ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கு, இதுக்குள்ள எதுக்கு வந்தா? மகா மகா.
மகாமா எந்திரி, மகாமா.
யுவன் டோர் லாக் ஆயிருந்துச்சுல, ஒருவேளை ஆக்சிஜன் பத்தாம பயத்துல மயக்கம் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், தூக்கு.
மகா மகா எந்திரி, மகா எந்திரிமா. இப்படி மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறது பார்க்கும்போது பயமா இருக்குடி. ஏய் எந்திரி
யுவன் வெளியே கூட்டிட்டு வா, அப்பதான் கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கும்.
மகா, எந்திரி. மகாமா மகாமா எந்திரி, மகாமா கண்ணை திறந்து பாரு.
யுவன் மூச்சு பேச்சு இல்லாம இருக்கா, ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணு.
நானா? நீ பண்ண?
டேய் யோசிக்கிறதுக்கு டைமே இல்லடா, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி எழுப்பு. இரு நான் தண்ணி கொண்டு வரேன்.
சாரிம்மா, எனக்கு வேற வழி தெரியல. நீங்க நானும் மகாவும் சந்திச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனா எனக்கு இன்னைக்கு வேற வழி தெரியல.
நான் இப்போ பண்ண போறது தப்பு தான், ஆனா அவளை காப்பாற்றணும். எனக்கு வேற வழி தெரியலம்மா, என்னை மன்னிச்சிருங்க.
அட பாவி, இதுக்கு பேர் தான் மூச்சு கொடுத்து காப்பாத்துறதா? சினிமால தான் பார்த்துருக்கேன். என்னோட நேரம் இன்னைக்கு நேர்ல பார்த்து தொலைய வேண்டியது இருக்கு. யுவன்.
ஏய், உனக்கு என்னடி ஆச்சு? நீ எதுக்கு அந்த ரூம்குள்ள போன? திடீர்னு எமர்ஜென்சின்னு மெசேஜ் பண்ணதும் பதறிடுச்சு.
இல்லை யுவன், நான் என்னோட ஆர்ட் போர்டு அங்கே இருந்துச்சா அதுதான் எடுக்கலான்னு போனேன். வெளியே வர்றதுக்குள்ள டோர் லாக் ஆயிடுச்சு. எனக்கு தான் இருட்டா இருந்தாலும் டஸ்ட் இருந்தாலும் ஒத்துக்காதே, அதான் மூச்சு விட முடியாம தலை சுத்திருச்சு.
உன்னை யாரடி அதுக்குள்ள போக சொன்னா? அதுவும் தனியா? வீட்டில் யாருமே இல்லைன்னா நீ பாட்டுக்கு உன் ரூம்ல இருக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலைலாம் பார்க்குற? நீ மட்டும் இல்லைன்னா நான் என்ன அவ மகா? நிஜமா சொல்றேன்டி, நீ இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கும் போது எனக்கே ஒரு நிமிஷம் மூச்சு நின்ன மாதிரி வலிச்சிச்சு. இனிமே இப்படி தனியாலாம் ரூம்குள்ள போகாதடி.
சரி யுவன், நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, நீ உங்க அம்மா அப்பாவுக்கு உடனே கால் பண்ணிருக்கலாம்ல. ஏய், இப்ப எதுக்குடி அழுகுற?
நான் அப்படி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லையும் அவங்களுக்கு கால் பண்ண யுவன். அப்பா எப்பவுமே எடுக்க மாட்டாரு. அவர் ஃபோன் எப்பவுமே அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க மாட்டாரு. ஆனால் என் அம்மா எடுத்தும் என் பேச்சு கூட கேட்கல, என்னன்னு கூட கேட்காம மீட்டிங்ல இருக்கேன் வெயின்னு சொல்லிட்டாங்க தெரியுமா?
சரிடி, பரவாயில்ல, ஏதோ பிஸியாக இருந்திருப்பாங்க, அதனால எடுக்காம விட்டுருப்பாங்க. நீ ஒன்றும் அதை பற்றி நினச்சி கவலைப்படாத. உனக்காக எப்போவுமே நான் இருக்கேன், நான் இருப்பேன். இங்கே பாரு, இனிமே எந்த சுச்சுவேஷன்னாலும் எனக்கு உடனே கால் பண்ணு, மெசேஜ் பண்ணு, நான் வந்துடுவேன். சரியா?
ம் சரிங்க.
சரி, எதுக்கும் பயப்படாத, பார்த்து பத்திரமாயிரு. உள்பக்கம் தாப்பா போட்டுக்கோ. நீ நிம்மதியாக படுத்து தூங்கு. டேப்லெட்லாம் போட்டுட்டல்ல?
இல்லை, இனிமே தான் சாப்பிட்டு போடணும்.
சரி, சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு நிம்மதியாக தூங்கு. கதவெல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோ. எதுக்கும் பயப்படாத. ஏதாவது ஒன்றுனா உடனே கால் பண்ணு, நான் உடனே வந்துடுவேன். சரியா?
எப்பா எப்பா நீங்க படம் ஓட்டுனது போதும், வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி மகா, நான் வரேன்.
ஆமா ஆமா, நீ எப்படி? எப்பா நீ கால் பண்ணதும் பதட்டமாயிட்டான், அதான் பைக் ஓட்ட சிரமப்படுவானேன்னு கூட்டிட்டு வந்தேன். சரி மகா, நாங்க கிளம்புறோம். இப்போ நீ ஓகே தானே? ம், நான் ஓகே தான். சரி ரெண்டு பேரும் பார்த்து போங்க. ம் சரி மகா. சரி நீ பார்த்து பத்திரமா இரு, டோர் லாக் பண்ணிக்கோ. நீ முதல்ல மேலே போ, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம். ம் சரி, நான் பார்த்து இருந்துக்கிறேன், நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. யுவன் பார்த்து போயிட்டு வாங்க.
சரிடி, நீ கவனமா இரு, நான் வரேன்.
அடே என்ன ஃபீலிங்கா? இல்லை ஃபீலிங்கான்னு கேட்டேன். எனக்கு தான்டா ஃபீலிங் இருக்கணும், எனக்கு தான் ஃபீலிங் இருக்கணும். உங்க கூட வந்ததுக்கு டேய் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து ஊத்திருந்தாலே எஞ்சிருப்பா. ஆனா நீ பண்ணிய ஒரு வேலை, மருத்துவ மொத்தம் இதெல்லாம் நான் சினிமால தான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு எனக்கு தெரியணும்னா ஏதாவது கோயில போய் மந்திரிக்கணும். ஓ, பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டேன். மூச்சு கொடுத்து காப்பாத்துறேன்னு எப்பப்பா பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டேன்.
சரி சரி, கண்டுக்காத. திடீர்னு மூச்சு பேச்சு இல்லைன்னு பயந்துட்டேன்.
எனக்கு என்னமோ பயந்த மாதிரி தெரியல, நீ வேணும்னே திட்டம் போட்டு பண்ண மாதிரி இருக்கு.
இப்படியே லூசு மாதிரி பேசிட்டு நிக்க போறியா, இல்ல உன்னை இங்கேயே விட்டுட்டு கிளம்பட்டுமா?
அடே உன்னை நம்பி வந்தேன் பாரு, எனக்கு தேவைதான்டா. டேய் நண்பா, ம் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் கூட நம்பிடலாம், ஆனா இந்த பசங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்பவே கூடாது.
சரி சரி வா, இது வாலிப வயசு, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், கண்டுக்காத.